அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசொந்தங்களே, அறியாமல் செய்த பாவங்கள் தொலைய இந்த கோவிலில் இந்த நாளில் இப்படி கோலம் போட முடியுமா? ஒரு அருமையான சூட்சமம் உங்களுக்காக முழுமையாக கேட்டு ரொம்ப எளிமையான சூட்சமம் தான் செய்ய முயற்சி பண்ணுங்க. அன்பு சொந்தங்களே, சித்திரை மாதம், இந்த 2024 சித்திரை மாதத்தில் உங்கள் குடும்பத்திற்கு நல்லது நடக்க வேண்டும் என்பதற்காக, குபேர லக்ஷ்மியின் வசியம் ஏற்பட வேண்டும் என்பதற்காக வாட்ஸ்அப் மூலமாக தினமும் ஒரு சூட்சமம் உங்களுக்கு சொல்லித்தர போறேன். இந்த பயிற்சி வாட்ஸ்அப்பில் ஒரு குழு அமைத்து நடைபெற உள்ளது. இந்த குழுவில் சேர்வதற்கு கட்டணம் தினமும் 11 ரூபாய். இந்த குழு பற்றிய விளக்கம் தேவையான வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்க. மிக மிக எளிமையான சூட்சமம் தான். மாதவிலக்கு நேரத்தில், அசைவ உணவு சாப்பிட்ற நேரத்தில் எப்படி நடந்துக்கணும்னு ஆலோசனையும் உங்களுக்கு வழங்கப்படும். விருப்பம் உள்ளவர்கள் வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். திங்கட்கிழமை அல்லது பிரதோஷ நாளில் அல்லது திருவாதிரை நட்சத்திர நாளில் நான் சொல்லும் இந்த சூட்சமத்தை செய்யணும். இந்த சூட்சமம் செய்யறதுனால என்ன நன்மை? நீங்கள் அறியாமல் செய்த பாவங்கள், இந்த பாவங்கள் என்பது மிக மிக பெரிய விளைவை நம்ம குடும்பத்துக்கு ஏற்படுத்தும். நம்ம செய்யற காரியத்துக்கு வெற்றி தராது. எவ்வளோ பணம் வந்தாலும் அந்த பணம் விரயமாயிடும். குடும்பத்தில் நிம்மதி இருக்காது, சதா சண்டையாக இருக்கும், அல்லது குடும்பத்தில் ஏதாவது ஒரு குறை, அல்லது மருத்துவ செலவு, இப்படி ஏதாவது ஒரு விஷயம் நடந்துக்கிட்டே இருக்கும். உங்கள் பாவத்தால், அந்த பாவத்தின் வினையால, அறியாமல் செய்யும் பாவத்திற்கு நான் சொல்லும் இந்த சூட்சமத்தை திங்கட்கிழமை அல்லது பிரதோஷ நாள் அல்லது திருவாதிரை நட்சத்திர நாளில் செய்யுங்க. என்ன செய்யணும்? உங்கள் வீட்டின் அருகில் இருக்கக்கூடிய ஏதேனும் ஒரு சிவன் ஆலயத்திற்கு செல்ல வேண்டும். அவ்வாறு போகும் பொழுது கையில பச்சரிசி மாவு கொஞ்சம் எடுத்துட்டு போங்க. கோல மாவு, பச்சரிசி மாவு எடுத்துட்டு போய் அங்க இருக்கக்கூடிய சிவன் ஆலயத்துல பச்சரிசி மாவினால் கோலமிட வேண்டும். கோலமிட்டு சிகப்பு நிற மலர்களை ஈசனுக்கு வாங்கி தந்து சிவதரிசனம் பார்த்துட்டு வரணும். இவ்வளவுதான் விஷயம். அன்பானவர்களே, திங்கட்கிழமை அல்லது பிரதோஷ நாள் அல்லது திருவாதிரை நட்சத்திர நாளில் சிவன் ஆலயத்தில் பச்சரிசி மாவினால் கோலமிட்டு, உங்கள் கையாலேயே கோலமிட்டு, அது உங்கள் வசதிக்கு தகுந்த மாதிரி, உங்கள் திறமைக்கு தகுந்த மாதிரி நீங்கள் அங்கே முன்னே சொல்லி ஏற்பாடு பண்ணிக்கோங்க. நீங்கள் கோலமிட்டு, சிவனாலயத்தில் கோலமிட்டு சிவபெருமானுக்கு சிகப்பு நிற மலர்களை வாங்கி தந்து தரிசனம் பார்த்துட்டு வரணும். இவ்வாறு செஞ்சீங்கன்னா நீங்கள் அறியாமல் செய்த பாவத்திலிருந்து விடுதலை கிடைக்கும், ஈசனிடத்தில் மன்னிப்பு கிடைக்கும். அன்பு சொந்தங்களை, தினமும் நமது அன்னசேவா குழு அன்னதானங்களை செய்து கொண்டிருக்கின்றது. மனமிருந்தால் இந்த அன்னசேவா குழுவில் இணைந்து இந்த சேவையில் பங்கெடுக்குமாறு அன்போடு அழைக்கின்றேன். மீண்டும் அடுத்த ஒரு ஆன்மீக தகவல் சந்திக்கிற ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.